நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திமுக எம்பி கனிமொழிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தொலைபேசி மூலம் பிறந்தநாள் வாழ்த்து. திமுகவிற்கும் தவெகவிற்கும் போட்டி என கூறி வரும் நிலையில் இந்த வாழ்த்து எப்படி? திருவள்ளூர் திருக்கோட்டத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற திருமதி விஜயலட்சுமி அவர்களுக்கு பாராட்டு விழாவும் திருவள்ளுவர் திருக்கோட்டத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா திரு குமாரராஜா தலைமையில் நடைபெற்றது. உடுமலையின் ஆளுமைகள், பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் அரசு உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு தமிழ் மொழி பாடத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு நினைவு பரிசுகள், புத்தகங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. பொதுமக்களின் கவனத்திற்கு, உங்கள் போனிற்கு எஸ்எம்எஸ் வழியாக குறைந்த தனி வட்டியில் லோன் தருவதாக கூறி மெசேஜ் வந்தால் அதில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு லோன் பற்றி பேசாதீர்கள். அது ஒரு போலி ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், உங்களிடமிருந்து பணம் பறிப்பார்கள் என சைபர் கிரைம் எச்சரிக்கை. சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியமை தொடர்பு கொள்ளலாம். வெனிசுலா நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க ராணுவம் கைது செய்து அவரது மனைவி சிறைப்பிடிக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு நாடு கடத்தப்பட்டார். வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை சர்வதேச பயங்கரவாதம் என்று சாடியுள்ள அவர், மூன்றாம் உலகப் போரை எதிர்கொள்ள தயார் என்றும் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். எங்களது நட்பு நாடுகளுக்கு ஆபத்து ஏற்படும் போது நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என எச்சரிக்கை. மூன்றாம் உலகப் போர் தொடங்க அமெரிக்கா விரும்பினால் எதிர்கொள்ள வடகொரியா முழுமையாக தயாராக உள்ளது. எங்களது ஏவுகணைகள் சரியான இலக்கங்களை நோக்கி நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. ட்ரம்ப் இப்போது நெருப்போடு விளையாடுகிறார். இதற்கான விலையை அமெரிக்கா கடுமையாக கொடுக்க வேண்டியிருக்கும் என கிம் ஜாங் உன் மிக காட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைக்கு ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய நாடுகள் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்துள்ளன. கலைஞரின் முதல் தொகுதி, குடிநீர் வழங்கும் துறை அமைச்சரின் மகன் தொகுதி கவுண்டம்பட்டி என்ற ஊரிலிருந்து திருச்சி பதினேழு கிலோமீட்டர் உள்ளது. கவுண்டம்பட்டியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காவிரி ஆறின் கூட்டு குடிநீர் திட்டம் இந்த கவுண்டம்பட்டிக்கு இல்லை. இருநூறு குடும்பங்கள் உள்ள அந்த ஊர் மக்கள் இன்றும் உப்பு தண்ணீரையே பயன்படுத்தி வருகின்றனர். அந்த ஊரில் நிறைய மக்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் உள்ளதாக தெரிவிக்கின்றனர். பால்வாடி இல்லை, மருத்துவமனை இல்லை, அங்கன்வாடி இல்லை, ரோடு வசதி சரியில்லை மற்றும் ரேஷன் வாங்க ஐந்து கிலோமீட்டர், பஸ் வசதி சரியில்லை, கால்நடை மருத்துவமனை இல்லை. விவசாயம் மற்றும் கால்நடைகளை நம்பி இந்த இருநூறு குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் அந்த ஊருக்கு எந்த வசதியும் இல்லை என அந்த ஊர் மக்கள் வசதி செய்து தருமாறு அரசிடம் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில் உள்ள ஸ்ரீராம் நகர், கிருஷ்ணா நகர், முல்லை நகர், ஸ்ரீனிவாசா நகர், ஸ்ரீராம் அவென்யூ போன்ற பகுதிகளில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மின்சார சப்ளை சீராக இல்லாத காரணத்தால் அந்த பகுதியில் வாழும் மக்களின் மின் பயன்பாடு மிகவும் கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்றால் அந்த பகுதிகளில் மின்சாரம் மிகவும் குறைந்த அழுத்தமாக வருவதால் அடிக்கடி மின் சாதனங்கள் அனைத்தும் பழுதாகி கொண்டுள்ளது. அங்குள்ள டிரான்ஸ்பார்மர் அடிக்கடி பிரச்சனைக்குள்ளாகிறது. மின்சார ஊழியர்கள் சலிக்காமல் அதை சரி செய்கின்றனர். ஆனாலும் மின் அழுத்தம் குறைவாகவும் மாறி மாறி வருவதால் மின் சாதனங்கள் பழுதாகின்றன. இதனால் பொதுமக்கள் அவதியுறுகின்றனர் எனவும், மின்சாரம் ஒரே சீராக கிடைக்கும் வகையில் மின்சார வாரிய நிர்வாகம் ஆவண செய்ய வேண்டும் என அங்குள்ள குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாக மின் வாரியத்திற்கு கடிதம் கொடுத்துள்ளனர். ஸ்ரீராம் நகர் வார்டு கவுன்சிலர் சிவராமகிருஷ்ணன் இந்த குறைந்த மின்னழுத்தம் பிரச்சினை சம்பந்தமாக மின்வாரிய உயர் அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுத்துள்ளார். மின்வாரியம் சீரான மின்சாரம் கிடைக்க ஆவணம் செய்யுமா? மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.